என்னோட வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. காலையில் எழுந்தோன்னே என்னோட மொதல் வேலை வாத்து கோழியில் எங்கே முட்டை வச்சிருக்குன்னு தேடி தேடி எடுக்கிற வேலை தான். இந்த கோழி கூட ஒரு இடத்துல தான் முட்டை வைக்கும். ஆனால் எங்களோட vaathu டெய்லியும் ஒரு இடத்துல மாற்றி மாற்றி முட்டை வச்சுட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த இலையை நாங்கள் கொட்டி வச்சுட்டோம், அது மேலே வந்து முட்டை வச்சிருக்கு. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் vaathu முட்டை வச்சிரும். அது எடுக்க முடியாது அந்த டைமுக்கு. அதனால காலையில் எழுந்தோன்னே மொதல் வேலையை போய் அந்த vaathu முட்டையை தான் ஃபஸ்ட்டு எடுப்பேன். நாட்டு vaathu அடப்படுக்காத, அதனால அது போகிற போக்கில் முட்டை வச்சுட்டு போவோம். அது மாதிரி தான் டெய்லியும் ஒரு இடத்துல மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கு. காலையில் எழுந்தோன்னே அதை தேடி எடுக்கிறது தான் என்னோட வேலை. ஒரு நாளைக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அப்புறம் எங்களோட கோழி எப்பவும் இந்த தென்னை மரத்து பொந்துக்குள்ளே தான் முட்டை வைக்கும். அதை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இந்த தென்னை மரத்து பொந்துக்குள்ளே கோழி முட்டை வச்சாலும் அது உடனே போய் எடுத்துடணும். அப்புறம் போய் பார்த்தா அந்த முட்டையே இருக்காது, என்ன தூக்கிட்டு போகனே தெரியாது. அதனால கோழி முட்டை வச்சு வெளியே வந்து கத்தணுன்னு நான் போய் முட்டையை எடுத்துடுவேன். அப்புறம் ஒரு வாரமாக ஊருக்கு போனதுனால எங்களோட மீனுக்கு சாப்பாடு போடவே இல்லை. இன்றைக்கி போய் சாப்பாடு கொஞ்சம் போடலான்ட்டு போனேன். ஆனால் பெரிய மீன்லாம் வரவே இல்லை. ஏன்னா இந்த டைம் கீழே தான் இருப்பாங்க. கொஞ்சம் வெயில் வந்தால் தான் பெரிய மீன்லாம் மேலே வரும். இருக்கிற சாப்பாட்டை மொத்தமாக தண்ணிக்குள்ளே போட்டு அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நான் கை மூஞ்சி கால்லாம் கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த கோழி தான் லாஸ்ட்டாக அடையிலேருந்து இறக்கி விட்டோம். ரெண்டு கோழியோட குஞ்சு ஒரே கோழியில் விட்டுட்டோம். இந்த கோழி சின்னதாக இருந்தாலும் கோழி குஞ்சுங்களை பத்திரமா பார்த்துக்கும். அதனால ஒரே கோழியில் விட்டுட்டோம். இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ போன வாரம் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ எங்கள் அம்மா பச்சை அவரைக்காய் கொடுத்து விட்டுருந்தாங்க. இன்றைக்கி பச்சை அவரைக்காய் உரித்து அந்த பருப்பு எடுத்து அதை குழம்பு செய்ய போகிறோம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த காய் உரிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இன்றைக்கி எங்கள் அண்ணாவையும் கூப்பிட்டு உரிக்க சொல்லணும். நேற்று எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் இருந்தது. அதுக்கு என்ன செய்யலாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சுன்னு பார்த்தப்போ ரவை தான் இருந்துச்சு. இதை வச்சு ரவா லட்டு செய்யலான்ட்டு நாங்கள் ஒன்று செஞ்சோம். அது எப்படி வந்ததுன்னு நீங்களே அந்த சவுண்டை மட்டும் கொஞ்சம் கேளுங்க. செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக சாப்பிட்றப்போ வாயில் வச்சு கடிச்சோன்னே ஏதோ கல் கடிக்கிற மாதிரி இருந்தது. இதுக்கு பேசாமல் நம்ம கேசரியே செஞ்சு சாப்பிட்ருக்கலாம், நல்லா வந்திருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி நிறைய புதுசாக ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், நல்லாவே வரும். ஆனால் இந்த ரவா லட்டு மட்டும் எங்களுக்கு என்னன்னே தெரில, சரியாக வரவே இல்லை. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படியே தூங்கிட்டு இருக்குது ஓவன் மேலேயே. அப்புறம் காயெல்லாம் கொஞ்சம் நானும் அண்ணாவும் சேர்ந்து உரித்து முடிச்சிட்டோம். அதை கடைசியாக வேக வைக்கிறது தான். அதுக்காக குக்கர்லாம் கழுவிட்டு அந்த பருப்புலாம் சுத்தம் பண்ணி அதில் போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னோடய குக்கிங் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இடையில நான் தான் சொதப்பிட்டேன். அவரைப்பருப்பு போட்டதுக்கப்புறம் வரமிளகா தக்காளிலாம் போட்டுட்டு ஜீரகம் போடுறதுக்கு பதிலாக சோம்பல்லி போட்டுட்டேன். அது ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தனால நான் ஜீரகம் தான் எடுக்க போனேன், மாற்றி அதை எடுத்துட்டேன் போல். அதையும் போட்டுட்டேன். அப்புறம் ஜீரகம் கொஞ்சம் போட்டுட்டு குக்கர்லாம் மூடி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக பார்ப்போம் எப்படி வரும்ன்ட்டு. நைட் எங்கள் வீட்டில் சப்பாத்தி செஞ்சதுனால அந்த மாவே கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது. அதை வச்சு காலையில் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்றலாம், மதியத்துக்கு சாப்பாடு வச்சிடலான்னு பக்கத்துலேயே அரிசி ஊற வச்சுருந்தேன். அதுதான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
முன்னாடிலாம் எங்கள் வீட்டில் பூரி சப்பாத்திலாம் அதிகமாக செய்ய மாட்டோங்க. ஏன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் அண்ணன் வேணால் எவ்வளோ வேணாலும் பூரி சப்பாத்தி சாப்பிடுவான். அது இல்லாமல் அது செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாவு பிசையணும், தேய்க்கணும், சுட்டு எடுக்கணும், அதுவே எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போலாம் டெய்லியும் சப்பாத்திலாம் செஞ்சு சாப்பிடுவேன். ஏன்னா கொஞ்சம் வெயிட் போட்டால் அதனால வெயிட் லாஸ் பண்ணலான்ட்டு இப்போலாம் டெய்லியும் நைட்டில் சப்பாத்தி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த பச்சை அவரைப்பருப்பை குழம்பு மாதிரி வச்சுருந்தா சப்பாத்திக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த சாம்பார் மாதிரி வைக்கிறதுனால நல்லா இருக்குமா என்னன்னு தெரில. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு சாப்பிட போகிறேன். பார்ப்போம் கடைசியாக எப்படி வருது. இதில் வேறு நான் சோம்புலாம் நிறையா போட்டு வச்சுருக்கேன். அந்த குழம்பு எப்படி வரப்போகுதுன்னு தெரில. மாவு கொஞ்சமாக தான் இருந்தது. அது ஒரு பத்து சப்பாத்தி தான் வந்தது. அதுவே போதும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு. அப்படியே பக்கத்துலேயே சாப்பாடு வச்சிடலான்ட்டு இந்த பருப்பும் வெந்து விசில் வந்துருச்சு. அதை இப்போ மற்ற வச்சு நல்லா கடையணும். அது கடைஞ்சி முடிச்சுட்டு அதையும் தாளிச்சு விடலான்ட்டு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்புக்கு நிறையா தண்ணி ஊற்றிட்டு போகலாம். அந்த தண்ணி அப்படியே இருந்தது. அந்த தண்ணி எடுக்காமல் அப்படியே கடைஞ்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் கடைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சது. கடைசியாக ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அதோட வெங்காயமும் சேர்த்து நல்லா வதங்கி விட்டாச்சு. லாஸ்ட்டாக அந்த வெங்காயம் கொஞ்சம் கருகி வர மாதிரி இருக்கணும். அந்த டைமில் பருப்பு எடுத்து ஊற்றினோம்னா வடகம் போட்டு தாளித்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் கொஞ்ச நாள் அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா டேஸ்ட் அப்படி வேறு லெவலில் இருந்தது. அதனால் சாம்பார் வைக்கிறப்போ வெங்காயம் லைட்டாக கருகிடுச்சு. அப்படியே எடுத்து அந்த பருப்பையும் ஊற்றிட்டேன். அது கடைசியாக சாப்பிட்றப்ப தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அதுலேருந்து அதையே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி தாளித்து விட்டுட்டு கடைசியாக அது கொதியும் வந்துருச்சு. அப்புறம் பசி எடுத்தனால சப்பாத்தி ரெண்டு போட்டு அப்படியே கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.